வரலாற்று குறிப்புகள் வர்றதுக்கு முன்னாடியிலிருந்தே கோவில்ல திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்கு. அதுல முக்கியமான திருவிழாவா இருக்கிறது இந்த தேர் திருவிழா. அரசர்கள் எப்படி ரதத்துல ஏறி பவனி வருவாங்களோ அதே போல அந்த ரதத்தை விட பெரிய தேரா செஞ்சு அதுல தெய்வங்களை வச்சு வீதி உலா அழைச்சிட்டு வருவாங்க. தமிழ்நாட்டுல சிறிய சோழ நகரமான இந்த திருவாரூர்ல உலகத்திலேயே மிகப்பெரிய ஆழி therottam வருஷ வருஷம் நடந்துட்டு இருக்கு. இந்த தேருக்கான ரொம்பவே பழைய புகைப்படங்கள் கிடைக்கலனாலும் சிலப்பதிகாரம் தேவாரங்கள்ல திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்தர் ஆகியோரால இந்த ஆழித்தேரை பத்தி பாடப்பட்டிருக்கு. இவங்கெல்லாம் வாழ்ந்த காலம் கிபி 6ல இருந்து 7ஆம் நூற்றாண்டா இருக்கிறதால அதுக்கு முன்னாடியிலிருந்தும் இந்த தேர் திருவிழா நடக்கிறது புலப்படுது. எல்லா ஊர் தேர்களும் ஒரே வடிவமைப்புல இருக்கும்போது இந்த திருவாரூர் தியாகராஜ சுவாமி தேர் மட்டும் வித்தியாசமான வடிவமைப்புல காட்சி அளிக்குது. 96 அடி உயரமும் 350 டன் எடையும் கொண்ட இந்த தேரை கட்டி முடிக்க இன்னும் 40 நாள் தான் இருக்கு. ஆழி தேரோட்டத்தோட முதல் முக்கிய நிகழ்வா தியாகராஜ சுவாமி ஆலயத்துக்குள்ள கொடியேற்றம் நடைபெறுது. இந்த ஊரோட 5 தேர்களையுமே கட்டி முடிக்க இன்னும் 20 நாட்களே இருக்கு. நடவாசனம்னு சொல்லக்கூடிய இதுதான் தேரோட நிரந்தரமான அடிப்பாகம். இதுல அச்சு, சக்கரம், சிற்ப வேலைப்பாடுகள்னு எல்லாமே இருக்கும். இதுக்கு மேல சவுக்கு மரம், பணசப்பைகள், மூங்கில்களை கொண்டு இந்த ஒட்டுமொத்த தேரும் எழுப்பப்படுது. 2000க்கும் மேற்பட்ட பச்சை மூங்கில்கள் தேவைப்படுது. ஒவ்வொரு மூங்கிலையும் பார்த்து பார்த்து தேர்வு செஞ்சு கொண்டு வரதுக்கே பல நாட்கள் ஆயுதமா. இந்த ஒட்டுமொத்த கட்டுமானத்துக்கும் ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி கொடுக்கறதுக்காகவும் மரக்கட்டுமானம் முறியாம இருக்கிறதுக்காகவும் இந்த பச்சை மூங்கில்கள் பயன்படுத்தப்படுது. தேர் கட்டி முடிக்க இன்னும் 10 நாட்களே இருக்கிற நிலையில மரக்கட்டுமானத்துக்கு மேல பேஸ் லேயரா கீத்து போடப்படுது. அதுக்கும் மேல தேரோட மேல்பாகம் அளவுக்கு 3000 மீட்டருக்கும் அதிகமான அலங்கார துணி போர்த்தப்படுது. இந்த வருஷம் 5 தேர்களுக்கும் புது துணி போடப்பட்டு மிகவும் ரம்யமா காட்சி அளிக்குது. 360 டன் எடை கொண்ட இந்த ஒட்டுமொத்த கட்டுமானத்தையும் தாங்கி பிடிக்கிறதுல 9 அடி கொண்ட இந்த 4 இரும்பு சக்கரங்களும் பெரும் பங்கு வகிக்குது. 1930கள்ல இருந்த தேருக்கு 10 சக்கரங்கள் இருந்த நிலையில 1970கள்ல புது தேர் கட்டமைக்கும் போது தேரோட எடை 4 சக்கரங்கள்லயே தாங்குற மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்கு. தேர் கட்டி முடிக்க இன்னும் 6 நாட்களே இருக்கிற நிலையில 5 தேர்களுக்குமான அலங்கார வேலைகள் நடந்துட்டு வருது. தேர் முட்டின்னு சொல்ற இந்த கட்டிடம் வழியாதான் தேருக்குள்ள போக முடியும். கோயிலிருந்து வீதி உலா வர தியாகராஜ சுவாமிய இந்த வழியாதான் தேருக்குள்ள கொண்டு போவாங்க. தேருக்குள்ள நுழைஞ்சதுமே கம்பீரமா காட்சியளிக்கிறது தியாகராஜ சுவாமி அரசரை போல உட்காரக்கூடிய இந்த சிம்மாசனம் தான். இந்த காலத்துல வேற எங்கேயுமே காண கிடைக்காத மரங்களால் ஆன பிரம்மாண்ட கட்டுமானம் இது. பனசப்பை சவுக்கு மரங்கள் அளவுக்கேற்ப வெட்டப்பட்டு தேரோட அடிப்பாகத்துல இறுக்கமா நுழைச்சு தூண்களா எழுப்பப்படுது. இந்த தூண்களை சுத்தியும் மேலையும் கயிர்களால மூங்கில்கள் கட்டப்பட்டு அடுக்கடுக்கா 60 அடிக்கு எழுப்பப்படுது. தேரோட மையப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி பார்க்கும்போது ஒவ்வொரு அடுக்குகளும் உயரம் ஏற ஏற அகலம் சுருக்கப்பட்டு இந்த கட்டுமானம் நிறைவடையுது. இந்த கட்டுமானத்துக்கான 90% பணிகள் இன்றளவும் பழமை மாறாம மனிதர்களோட உழைப்பால நடந்துட்டு இருக்கு. தேர் கொத்தனார்னு சொல்லக்கூடிய இந்த குழுவால தான் பரம்பரை பரம்பரையா இந்த தேர் கட்டமைக்கப்பட்டு வருது. இந்த தேரோட அதிகபட்ச உயரமான 96வது அடி உயரத்தினையும் ஏறி கட்டமைக்கிறதுல கை தேர்ந்திருக்காங்க. இந்த கொடிக்கம்ப மேல் பாகத்துல பொருத்த 90 அடியில இருந்து கயிறு கட்டி இழுத்தாகணும். உச்சியில இருக்கிறவங்க இழுக்க அத 60 அடியில இருக்க ஒருத்தர் கெட்டியா வாங்கி கொடுத்தாகணும். தேரோட வேகத்தை கட்டுப்படுத்த நிறுத்த இந்த 500க்கும் மேற்பட்ட முத்துக்கட்டைகள் பெரும் பங்கு வகிக்குது. கூடுதல் பாதுகாப்புக்காக 4 சக்கரங்கள்லயும் ஹைட்ராலிக் பிரேக்குகள் பொருத்தப்பட்டிருக்கு. தேரோட முன் 2 சக்கரங்களுக்கும் தனித்தனியா பிரேக் லிவரும், பின் 2 சக்கரங்களுக்கு சேர்த்து ஒரு பிரேக் லிவர் பொருத்தப்பட்டிருக்கு. இந்த பிரேக்கிங் சிஸ்டம் பெல் நிறுவனத்தால பொருத்தப்பட்டு முதல் முறையா மிகப்பெரிய நகரும் கட்டுமானத்துக்கு ஹைட்ராலிக் பிரேக் பொருத்தப்பட்ட வரலாற இது உருவாக்கு. தேரை பார்த்து பிரமிக்க வைக்கிறதுல இந்த 4 குதிரைகளும் பெரும் பங்களிக்குது. போர்க்குதிரைகள் மாதிரியே சின்ன சின்ன நுணுக்கங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தத்ரூபமா வடிவமைக்கிற பணிகள் இவங்களால பரம்பரை பரம்பரையா செய்யப்பட்டு வருது. 20 நாட்களை கடந்தும் அதற்கான பணிகள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த பெரிய குதிரைகளோட அழகுல ஆயிரக்கணக்கான சிறிய காகித வேலைகள் அடங்கியிருக்கு. குதிரைகளுக்கும் மேக்கப் பண்ணும் இல்லையா, அதனால குதிரைகளுக்கு பெயிண்ட் அடிக்கப்பட்டு அதோட அழகு பன்மடங்கு உயர்த்தப்படுது. தன்னோட செல்ல பிராணி குதிரைகளை அலங்கரிக்கிற மாதிரியே இந்த குதிரைகளையும் ஆசையா அலங்கரிக்கிறாங்க. எல்லா வேலைகளும் முடிஞ்ச நிலையில இந்த குதிரைகள் தேருக்கு செல்ல ஆயத்தமா இருக்கு. தேரை கட்டி முடிக்க இன்னும் 3 நாட்களே இருக்கிற நிலையில தேர் இழுக்க பயன்படுற வடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கயிறை இணைக்கிற பணி நடந்துட்டு இருக்கு. மக்கள் இழுக்க 4 வடங்களும், தேர் திரும்பும் போது புல்டோசர் இழுக்க 2 வடங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தேங்காய் நார் வடம் பயன்படுத்தப்பட்டது. ஆனா இப்ப பாதுகாப்பு காரணங்களுக்காக நைலான் கயிறுகள் பயன்படுத்தப்படுது. 5000 பக்தர்கள் இழுக்கக்கூடிய இந்த வடங்கள் கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் வரைக்கும் போகுமா. தயார் நிலையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு குதிரையும் தேருக்கு கொண்டு போறதே ஒரு பெரிய சவாலா இருக்கு. ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட ஆட்களால அந்த குதிரைகள் வண்டியில தூக்கி ஏற்றப்பட்டு கோயில்ல இருக்கக்கூடிய குறுகலான பாதை வழியா எடுத்து செல்லப்படுது. அது கூடவே பாம்பு யாழியும் வருது. வீதி உலா வர இந்த 4 குதிரைகளும் தேரை வந்து அடைஞ்ச உடனே கைகளால இறக்கி வைக்கப்படுது. தேர்ல கொடுத்திருக்கக்கூடிய கம்பியில குதிரைகள் பொருத்தப்பட்டு கயிறு கட்டி கீழ இருந்து இழுக்கும்போது குதிரை மேல் நோக்கி போற மாதிரி செய்யப்படுது. எல்லாரும் அவங்களோட முழு பலத்தையும் வச்சு இந்த குதிரைகளை தேர்ல ஏத்துறத பார்க்கும்போது இது எவ்வளோ சவாலான வேலை அப்படின்னு புரிய வருது. தேரை சுத்தி இருக்கிற எல்லா இடங்கள்லயும் துப்புரவு பணிகள் நடந்துட்டு இருக்கு. தேர் கட்டி முடிக்க இன்னும் ஒரு நாளே இருக்கும் நிலையில ஒரு நாளைக்கு முன்னாடியே எல்லா பணிகளையும் முடிச்சிடுறாங்க. தேரை மெருகூற்ற விதமா சின்ன சின்ன பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த தேர்ல 400க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கு. பல கோயில்கள்ல இருக்கிற முக்கியமான சிற்பங்களை பழைய தேர்ல இருந்த அத்தனை சிற்பங்களும் அப்படியே எடுத்து இந்த தேர்ல பொருத்தப்பட்டிருக்கு. தேர் திரும்புற 4 வீதிகள்லயும் எங்க தேரை நிறுத்தணும், எந்த இடத்துல இருந்து எப்படி திருப்பணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே சாலைகள்ல குறிக்கப்படுது. குறிக்கப்பட்ட அதே இடத்துல தான் தேரை நிறுத்தி திருப்புறத்துக்கான பணிகளை மேற்கொள்வாங்க. இந்த தேரோட்டத்துக்காகவே பிரத்யேகமா இந்த சாலைகள் சிமெண்ட் சாலைகளா மாற்றப்பட்டிருக்கு. தேரோட்டத்துக்கு முதல் நாள் மாலையிலிருந்தே மக்கள் கூட்டம் கூட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் முன்னாடி இப்படி இருந்த வீதி இப்போ இப்படி இருக்கு. பலவிதமான கடைகளாலும் மக்களாலும் இந்த வீதி நிரம்பி இருக்கு. இங்க அழகா இருக்கிறது தேர் மட்டும் இல்ல, தேரோட சேர்த்து பல அழகான காட்சிகளும் அரங்கேறுது. தேருக்கான இறுதிக்கட்ட அலங்கார வேலைகளான பூமாலைகள் போர்த்தப்படுது. விநாயகர், முருகன், அம்பாள், சண்டிகேஸ்வரர்னு எல்லா சுவாமிகளும் எடுத்து வரப்பட்டு அந்தந்த தேர்கள்ல ஏற்றப்படுது. இப்ப ராஜாவோட என்ட்ரி. வித்தியாசமான பண்டைய கால தீவிட்டிகள், கைலாய வாத்தியங்கள் முழங்க மக்களோட பக்தி வெள்ளத்திலையும் ஆரூரா தியாகேசான்னு விண்ணை முட்டும் மொழியிலையும் தியாகராஜ சுவாமி அஜபா நடனம் ஆடிட்டு வராரு. சுவாமிய தோள் மேல வச்சுக்கிட்டு அஜபா நடனம் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆடுறது இந்த தேர் திருவிழாவுக்கான முக்கிய நிகழ்வா பார்க்கப்படுது. அப்புறம் தேர்முத்தியில இருக்கிற குறுகிய பாதை வழியா கொண்டு வர்றது எல்லாருக்கும் மிகப்பெரிய சவாலா அமைஞ்சிருக்கு. தியாகராஜரை தேர்ல ஏற்றுன உடனே ஒரு அரசரை போல இந்த சிம்மாசனத்துல அமர வைக்கப்படுது. விடிய காலை 5 மணிலிருந்து விநாயகர் தேரும் முருகன் தேரும் இழுக்கப்படுது. காலை 7 மணி அளவுல பெரிய தேரான தியாகராஜர் தேரை இழுக்க ஆயத்த பணிகள் நடந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கைலாய வாத்தியங்கள், சிவத்தாண்டவங்கள்னு பக்தர்கள் பக்தியில உற்சாகம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. தேருக்கு பின்னாடி தொடங்குற இந்த பக்தர்கள் கூட்டம் தேருக்கு முன்னாடி பல கிலோமீட்டருக்கு பறந்து விரிஞ்சிருக்கு. தேரோட்டத்துக்கான எல்லா பாதுகாப்பு பணிகளும் நிறைவடைந்த உடனே தேர் தன்னுடைய முதல் அடியை எடுத்து வைக்குது. தேர்முட்டியிலிருந்து இந்த தேர் தெற்கு வீதியை நோக்கி பயணிக்குது. நேத்து போடப்பட்ட அந்த மார்க்கிங்ல தேரை நிறுத்தி தெற்கு வீதி நோக்கி திரும்ப ஆயத்தப்படுத்துறாங்க. தேரோட முன் சக்கரங்களுக்கு இரும்பு ஷீட்டுகள் அரைவட்ட வடிவுல போடப்படுது. அதுல கிரீஸ் தடவப்பட்டு வருது.
தேரோட சக்கரங்கள் இந்த இரும்பு ஷீட்டுகள் மேல ஏறி அதுல ஸ்லைடாகி திரும்புற மாதிரி செய்யப்படுது. இதுக்கு நடுவுல கூட்டத்தை முறைப்படுத்துறதுலயும் பாதுகாப்பா இந்த திருவிழா நடக்கிறதுலயும் காவல்துறை பெரும் பங்கு வகிக்கிறாங்க. தேர் திருப்புற பணிகள் முடிஞ்ச உடனே நான்கு வடங்களையும் மக்கள் தெற்கு வீதியை நோக்கி therottam. தேர் தன்னுடைய நிலைக்கு வந்து நிறைவடையுது. therottam வெற்றிகரமாக நிறைவடைந்ததுனால தேரை இயக்கிறவங்களும் பொதுமக்களும் பக்தி கலந்த உற்சாகத்துல இருக்கிறாங்க. therottam முடிஞ்ச சில நாட்கள்ல கட்டப்பட்ட இந்த தேர் பாகங்கள் ஒவ்வொன்னா அவிழ்க்கப்பட்டு அடுத்த வருடத்திற்கான தேர் திருவிழா வர மூடி வைக்கப்படுது. பக்தி, உழைப்பு, உற்சாகம், துல்லியம்னு எல்லாமே சங்கமிக்கிற ஒரு நிகழ்வா இந்த ஆழித்தேர் திருவிழா திகழுது.